ஒரே ஒரு சின்ன விஷயம் மட்டும் நான் சொல்லிடுறேன். பார்த்திபன் சார் வந்து புதிய பாதையை வந்து ஒரு குடிசை தொழிலாக ஆரம்பித்தார். ஏன்னா அந்த படத்தில் வந்து அந்த குடிசையெல்லாம் ஸ்கெட்ச் போட்டு கொடுத்தது வந்து அப்போ நான் ஆர்ட் டைரக்டர் மோகனம் அவர்கள் கூட இருந்தேன். அந்த படத்தினுடைய அந்த ஸ்கெட்சு ஃபுல்லாகவே நான் போட்டேன். அதில் இருக்கிற அந்த குடிசை எல்லாமே அந்த ஸ்கெட்சு நான் போட்ட ஞாபகம் எனக்கு வருது. இன்றைக்கும் அவர் வந்து சினிமாவை ஒரு குடிசை தொழில் மாதிரி தான் பண்ணிகிட்ருக்கிறாரு. குடிசை தொழில்னால் அது ராவாக, நேர்மையாக, ரொம்ப அழகாக, ரொம்ப கரெக்டான ஒரு ப்ராடக்டாக இருக்கும் என்றைக்குமே. ஸோ அப்படி ஒரு teenz அப்படிங்கிற ஹாலிவுட் படத்தை இயக்கியிருக்கிறாரு. இந்த ஹாலிவுட் படத்தில் அந்த பதிமூணு teenz அவங்க நடிச்சிருக்கிறாங்க. டி இமான் அவர்கள் இந்த ஹாலிவுட் படத்துக்கு இசையமைச்சிருக்கிறாங்க. ஏன்னா இதை தயாரித்தது ஹாலிவுட் ப்ரொடியூசர்ஸ் அந்த அஞ்சு பேர் ஃப்ரம் யூஎஸ்ஏ. ஸோ இது வந்து பொதுவாகவே ஒரு ஹாலிவுட் படமாக இது வந்து இருக்குது இப்போது. அவர் என்றைக்குமே வந்து நமது இயக்குனர் கே பாக்கியராஜ் அவர்களுடைய பெயரை சொல்லிக்கொண்டே இருக்கக்கூடிய படங்களை அடிக்கடி எடுத்துக்கொண்டே இருக்கக்கூடிய ஒருவர். அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி.